சின்னதாக ஒரு சேவிங் டிப்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வீட்டில் கையில் துணி துவைக்கிறது கிடையாது. அதனால் சோப்பு, பவுடர் அதெல்லாம் வந்து நம்ம இப்போ யூஸ் பண்ணுறத நிறைய பேர் விட்டுட்டோம். எல்லார் வீட்லேயும் இப்போ வாஷிங் மிஷின் வந்துடுச்சு. அதுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம கடையில் லிக்விட் டிட்டர்ஜென்ட் வாங்குகிறோம். இந்த டிட்டர்ஜென்ட் பார்த்தீங்கன்னா இதே நம்ம பாட்டிலில் வாங்கினீங்கன்னா இதோட விலை இரநூத்தி ஐம்பத்தஞ்சு ரூபான்னு போட்டிருக்கு ஒரு லிட்டர். அதே பார்த்தீங்கன்னா நம்ம ரீஃபில் பேக்கில் வாங்கினீங்கன்னா one hundred and ninety nine rupees தாங்க போட்டிருக்கு. இப்போது இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா ஒரு லிட்டர் தான். விலையை பார்த்தீங்கன்னா இது இரநூத்தி ஐம்பத்தஞ்சு, இது நூற்றி தொண்ணூத்தொம்போது, கிட்டத்தட்ட ஐம்பத்தாறு ரூபாய் டிஃப்ரென்ஸ் வருது. இதே நீங்கள் இந்த மாதிரி ஃபஸ்ட்டு பாட்டிலில் வாங்கிட்டு செகண்ட் டைம் வாங்கும்போது இந்த மாதிரி ரீஃபில் பேக்கில் வாங்கி இந்த ரீஃபில் பேக்கில் இருக்க லிக்விடை அதில் ஊற்றி நம்ம யூஸ் பண்ணோன்னா நம்ம மாதம் ஐம்பத்தாறு ரூபா சேவ் பண்ணலாம். சார், நிறைய பேர் வீட்டில் ஃபாலோ பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். இது தெரியாதவங்களுக்காக எங்கள் சேனலை பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.